உள்ளபடியே இது பெரியார் கண்டுபிடித்த சொல் அல்ல. திராவிடர் என்கிற சொல்லை வேண்டாம் என்று சொன்னால் அதை புழக்கத்திற்கு கொண்டு வந்தவர்களைத்தான் விமர்சிக்க வேண்டும் என்றால் அவர்கள் பண்டிதர் அயோத்திதாசரைத்தான் விமர்சிக்க வேண்டும். பண்டிதர் அயோத்திதாசரை இவர்களால் விமர்சிக்க முடியாது. அது மிகவும் ஆபத்தானது. பெரியாரை எதிர்க்க முடியும். பார்ப்பனர்கள் கூட பெரியாரை எதிர்ப்பார்கள். புரட்சியாளர் அம்பேத்கரை வெளிப்படையாக எதிர்க்க மாட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் பெரியாரை விமர்சிப்பார்கள், புரட்சியாளர் அம்பேத்கரை விமர்சிக்க மாட்டார்கள். ஆர் எஸ் எஸ் காரர்கள் பெரியாரை விமர்சிப்பார்கள், புரட்சியாளர் அம்பேத்கரை விமர்சிக்க மாட்டார்கள். ஏனென்றால் புரட்சியாளர் அம்பேத்கரை இந்தியா முழுவதும் இருக்கிற முப்பது கோடிக்கு மேலான மக்கள் குலதெய்வமாக ஏற்று வணங்கி கொண்டிருக்கிறார்கள், வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.